ஞானப்பழம் தர மறுத்த பெரியோர்களே, எனக்கு பணம் பதவி தேவையில்லை, நான் பொன் பொருளையும் நாடவில்லை, பேரும் புகழும் எனக்கு முக்கியமில்லை, என்னை சுற்றி எவரும் இல்லாத இந்த உச்சி மலையே இனி எனது வீடு என்று ஆண்டியின் கோலம் கொண்டு முருகப்பெருமான் தனியாக நின்ற மலைதான் பழனிமலை. அதுவே அவரது மூன்றாவது படை வீடாக போற்றப்படுகிறது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினக்குடி என்கின்ற பழனிமலை, திருவேரகம் என்கின்ற சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்ற அறுபடை வீடுகள், முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் உருவான காரணத்தை பற்றியும் அந்த அறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுக்கு நிகழ்ந்த நிகழ்வுகளை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் வீடாக குறிப்பிடப்படுவது திருப்பரங்குன்றம். அது ஏன் திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக குறிப்பிடப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புண்ணிய ஸ்தலத்தில் தாங்க முருகப்பெருமானுக்கும் தெய்வானை அம்மையாருக்கும் திருமணம் நடந்தது. இந்த ஸ்தலத்தில் முருகப்பெருமான் மணக்கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. முருகப்பெருமானுடைய இரண்டாவது படை வீடாக போற்றப்படுவது திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூரில் தான் முருகப்பெருமான் தன்னுடைய வீர வேலை கொண்டு சூரபத்மன் என்ற அசுரனை அழித்து அந்த அசுரனை சேவலாக மாற்றி தன் கொடியில் அந்த சேவலை அமர வைத்து சேவற்கொடியை தன்னுடைய அந்த சின்னமாக கொண்டு காட்சி கொடுத்த இடம் இந்த திருச்செந்தூருங்க. அதனால தான் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய இரண்டாவது படைவீடாக இன்றளவும் போற்றப்படுகிறது. இந்த சூரபத்மனின் வதம் விரிவாக்கமாக கந்தபுராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஞானப்பழம் தர மறுத்த பெரியோர்களே, எனக்கு பணம் பதவி தேவையில்லை, நான் பொன் பொருளையும் நாடவில்லை, பேரும் புகழும் எனக்கு முக்கியமில்லை, என்னை சுற்றி எவரும் இல்லாத இந்த உச்சி மலையே இனி எனது வீடு என்று ஆண்டியின் கோலம் கொண்டு முருகப்பெருமான் தனியாக நின்ற மலைதான் பழனிமலை. அதுவே அவரது மூன்றாவது படை வீடாக போற்றப்படுகிறது. முருகப்பெருமானுடைய நான்காவது படைவீடு சுவாமிமலை. சுவாமிமலை என்பது சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரம் மறந்திருந்த சமயத்தில் முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தை சிவபெருமானுக்கு சொல்லித்தந்தார். அப்படி சொல்லித்தந்து தகப்பன் சுவாமியாக அமைந்த இத்தலத்து இறைவனாகிய முருகப்பெருமான் சுவாமிநாதன் என்று அழைக்கப்படுகிறார்.
திருத்தணி முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு. இந்த ஐந்தாம் படை வீட்டில் தான் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்த புண்ணியஸ்தலமாக குறிப்பிடப்படுகிறது. இந்த கோயிலை தணிகை முருகன் கோயில் என்றும் அழைக்கின்றனர் முருகப்பெருமானுடைய பக்தர்கள். சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று சிறுவனாக வந்து ஔவையாரை சோதித்து ஔவையாருக்கு பாடம் புகட்டிய பழமுதிர்ச்சோலைதான் முருகப்பெருமானுடைய ஆறாம் படை வீடாக போற்றப்படுகிறது. இப்படி ஆறு படை வீடுகளிலும் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களின் வாழ்க்கையில் என்றும் இன்பமே நிலைத்திட வாழ்த்தி வணங்கி விடைபெறுவது உங்கள் ஆனந்தகுமார். சம்ஹார நேரத்தில சமுத்திரம் பின்வாங்கும், சந்தோஷ திருநாளில் நல்லருளை தாருமையா, முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் Muruga, தினமுனக்கு நன்றி சொல்வோமான் மருகா.